முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸை செலக்ட் பண்றீங்க பேர்ல வீட்டுக்குள்ள பல பேரை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. பல குரூப்பிசம் வெளியே வந்திருக்குது. பல பேர் பயங்கரமான செருப்படிகள் வாங்கியிருக்காங்க. முக்கியமா Viyana வாங்கின அடி இருக்க, எம்மா எம்மா எம்மா, Viyanaவை எல்லாரும் வச்சு செதுக்கிட்டாங்க ப்ரோ. ஏன்னா Viyanaவை சேனல் காப்பாத்துறாங்க ப்ரோ. Viyana இந்த வீட்டுக்குள்ள ஃபுட் மேட்டர்ல ஒரு 2 தடவை தப்பு பண்ணிருக்காங்க, ஓகேவா? 2 தடவை 2 பேர் சாப்பாடு கேட்டப்போ மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பேசி சாப்பாடு கொடுக்கல, ஓகேவா? அந்த விஷயங்களை லைவ்லையும் காமிக்கல, எபிசோட்லையும் கொண்டு வரல. ஆனா அந்த விஷயத்தை இன்னைக்கு வீட்டுக்குள்ள எடுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சு Viyanaவை செதுக்கிட்டாங்க. அவ்வளவுதான். Viyana பண்ற அந்த ஃபேக்கான விஷயங்கள், ஃபேக்கா காட்டுற அந்த ஆட்டிடியூடு எல்லாத்தையும் உடச்சி செதற விட்டாங்க. Viyana fully expose. அது மட்டும் இல்லாம Viyanaக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சில குரூப் அங்க ஃபார்ம் ஆச்சு, ஓகேவா? அதுவுமே அந்த இடத்துல பக்காவா எக்ஸ்போஸ் ஆயிருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? FJ, Sabari, Praveen அவர்கள், அடுத்த காமு மாமா. காமு மாமாலாம் செதுக்குறாப்ல. காமு மாமாட்ட ஒரு சில ஃபால்ட் இருக்குது, பட் இருந்தாலும் காமு மாமாலாம் செதுக்குறாப்ல. ஸோ கடைசியில் இப்போ 2 பேரை ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று சாண்ட்ரா அவர்கள், இன்னொன்று நம்ம FJ அவர்கள். FJ பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் பர்ஃபார்மரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. நான் கவனிச்ச வரைக்கும் அவன் நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருந்தான். பட் ஒரு இடத்துல அவன் வந்து Viyanaவை கிண்டுனான். Viyana வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு செலக்ட் பண்ணா, அதுக்கப்புறம் Viyanaக்கு சப்போர்ட் பண்ணி லைனா வந்து FJக்கு குத்துன மாதிரி குத்திட்டாங்க. அதனால ஓப்பனாக கவனிக்க முடிஞ்சு. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா அவர்கள் மேல ஒஸ்ட் பர்ஃபார்மர் வரும் அப்படின்னு நமக்கே தெரியும். ஏன்னா அவங்க அந்த வீட்டுக்குள்ள பண்ணிருக்க அட்டகாசம் அப்படி கொஞ்சம் நஞ்சம் அட்லியமா பண்ணியிருக்காங்க. அந்த சீக்கிரட் டாஸ்க்குங்க பேர்ல மொத்த டாஸ்கையும் கொளுத்திருக்காங்க. அந்த வகையில் அது கண்டிப்பா வரும், நமக்கு தெரிஞ்ச விஷயம். அண்ட் இந்த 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 ஒஸ்ட் பர்ஃபார்மர்லாம் செலக்ட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியில எங்க அக்கா விஜே பாரு ஒரு செருப்படி வாங்கினாங்க நண்பர்களே. பாப்பா பாப்பா, அந்த செருப்படியிலுமே நம்ம விஜே பார்வை காப்பாத்த காமு மாமா குறுக்க வர, அதுக்கு FJ குறுக்க போயிட்டு இன்னொரு செருப்படி கொடுக்க பார்க்கவே அருமையா இருந்துச்சு. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணிடும். ஸோ முடிஞ்ச லைக்கை தட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒஸ்ட் பர்ஃபார்மரை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே முக்காவாசி சாண்ட்ராவை தான் சொன்னாங்க, ஓகேவா? சாண்ட்ரா மேல இவங்க வச்ச கருத்து ஒரே ஒரு கருத்து தான், டாஸ்க் அழிச்சிட்டாங்க, டாஸ்க் அழிச்சிட்டாங்க, டாஸ்க் அழிச்சிட்டாங்க. அங்க பல பேருக்கான உழைப்பு வந்து காணாம போச்சு, பல பேர் ஸ்டார் வாங்கி அந்த ஸ்டாரை வந்து புடிங்கிட்டாங்க. ஸோ சாண்ட்ரா வந்து பண்ணது ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இது வேணும்னு பண்ணாங்களா இல்ல தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல. ஒருவேளை இந்த டாஸ்க்கை குழப்பணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டாஸ்க் பண்ணாங்களோ என்னமோ தெரியல. அப்படி பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி துப்புன விஷயம் ரொம்ப தப்பு, துப்புனதை ஸ்னீஸ் பண்ணது ரொம்ப தப்பு. இந்த மாதிரி கெஸ்ட் இருக்குமோ அச்சமா போட்டிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பாயிண்ட் பண்ணாங்க. இந்த பாயிண்ட்டுக்கு நானும் கண்டிப்பா ஒத்து போவேன். ஏன்னா அது ஓகே, சீக்ரெட் டாஸ்க் தான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த வீடை மொத்தமாக வெறுப்பாக்குற மாதிரி ஒன்று பண்றீங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ள கெஸ்ட் வந்திருக்காங்கல்ல, அந்த கெஸ்ட்டை வெறுப்பேற்றிருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுச்சு. பட் ஓகே, அது டாஸ்க், சீக்கிரம் டாஸ்க் அப்படிங்கும்போது அப்படி தான் இருக்கும். ஏன்னா கெஸ்ட்டை வெறுப்பேற்ற போய் தான் வீட்டுக்குள்ள உள்ளவங்க அவங்கெல்லாம் வெறுப்பானாங்க, ஓகேவா? இப்போ டேரக்டா வீட்டுக்குள்ள உள்ளவங்க மட்டும் வெறுப்பேற்றிருந்தா அவங்க வெறுப்பாயிருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, போமா என்னமா கத்திட்டு போமான்னு சொல்லி விட்டுருப்பாங்க. பட் இந்த இடத்துல சாண்ட்ரா டைரக்டா போயிட்டு அந்த கெஸ்ட்டை அட்டாக் பண்ண போய் தான் வீட்டுக்குள்ள உள்ள எல்லாருமே ட்ரிகர் ஆனாங்க. அந்த வகையில் முக்காவாசி பேர் சாண்ட்ராவை கேமை ஸ்பாயில் பண்ணதை வச்சு தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் நம்ம Viyana மட்டும் உட்காந்து ஒப்பாரி வச்சாங்க. ஒரு மணி நேரம் ஒப்பாரி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Viyana என்ன சொல்றாங்கன்னா, இப்படி டாஸ்க் அழிச்சுட்டாங்க, இப்படி பண்ணாங்க, கிச்சன்ல இப்படி இப்படி தவறு பண்ணாங்க, அப்புறம் அவங்களுக்கு தூக்கி வெளியே போட்டாங்க, அப்புறம் திருப்பி அவங்க ரிட்டன் உள்ள எடுத்து போட்டாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அவங்க வந்து என்ன ரொம்ப பேடான நேம் வச்சு இது பண்ணாங்க, ஒரு இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன் என்னை பத்தி இப்படி பேசினா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னாங்க. எல்லா பாயிண்ட்டும் நான் விட்டுருவேன், எல்லா பாயிண்ட்டும் நான் விட்டுருவேன். ஆனா ஒன்னு சொன்னாங்க தெரியுமா, ரொம்ப பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க, ஒரு சில வார்த்தைகள் வந்து எனக்கு ரொம்ப குத்திச்சு. என்ன வார்த்தைகள் கொஞ்சம் சொல்லுங்களேன். அதை தான் அந்த இடத்துல கேட்கறாங்க. நம்ம சாண்ட்ராவும் கேட்கறாங்க, என்ன வார்த்தைமா நான் உன்னை யூஸ் பண்ணேன், தப்பான ஒரு வார்த்தை யூஸ் பண்ண, அந்த தப்பான வார்த்தையை கொஞ்சம் சொல்லுனா இல்ல. ஏன்னா அவங்க தப்பான வார்த்தை யூஸ் பண்ணல, தப்பான வார்த்தைலாம் யூஸ் பண்ணல. அவங்க அங்க பேசின ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ஹெட் இல்லைன்னா என்ன நான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் சண்டை போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த தண்ணி பழத்தை ஸ்வாப் பண்ண ட்ரை பண்ணும்போது தண்ணி பழத்தை ஸ்வாப் பண்ணலன்னா சாண்ட்ரா அவர்கள் நான் கிச்சனை திறக்க மாட்டேன், குக் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல Viyana அவர்கள் நீங்க சமைக்கலன்னா நான் சமைப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அங்கதான் சாண்ட்ரா வந்து ஒன்று சொல்லுவாங்க, இதுக்கு தான் நீ ஆசைப்பட்ட, உனக்கு இப்போ என்ன சீஃப் குக் ஆகணும் அப்படி தானே, இதுக்கு தானே ஆசைப்பட்ட, இதுக்கு தானே இப்போ ஆடிட்டு சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆடிட்டு சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மேடம் என்ன பண்ணுவாங்க, நின்று பேசிட்டு இருக்கும்போது அவ்வளவுதான் நான் சமைப்பேன், அவ்வளவுதான் நான் சமைப்பேன், நான் சமைப்பேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மாதிரி வேணும்னே பண்ணிட்டு போவாங்க. அதை மீன் பண்ணி அந்த இடத்துல சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க, இதுக்கு தானே ஆடிட்டு இருக்கேன்னு சொல்லி. ஆட்டிட்டு இருக்கேன்னு அங்கே வார்த்தை வந்திருக்காது. அதை இப்போ நிறைய பேர் மாத்தி, அதான் உங்களுக்கு தெரியாதா, நம்ம கிரிஞ்ச அக்காக்கு முட்டு கொடுக்கறது தான் வெளியே ஒரு கூட்டமே இருக்குது, காசு கொடுத்து அவ்வளோ கூட்டத்தை வாங்கி வச்சிருக்காங்க. அந்த கூட்டம் ஆட்டிட்டு ஆட்டிட்டு சொன்னாங்க. அது எவ்வளவு பெரிய தவறான வார்த்தை. ஆட்டிட்டுன்னு வரலங்க, ஆடிட்டு இருக்க, அதுக்கு தானே இப்படி ஆடிட்டு இருக்க அப்படின்னாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க இப்படி அப்படின்னு போனாங்க, அதனால சொன்னாங்க. ஓகே, ஆடிட்டு இருக்க வார்த்தையும் யூஸ் பண்ணியிருக்க வேண்டாம், தவறான வார்த்தைகள். ஆனா இது நேஷனல் டெலிவிஷன்ல பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தவறான வார்த்தைகளா? அப்படி பார்க்க போனா உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க Vj Parvathy எவ்வளோ பேசியிருக்காங்க தெரியுமா, எவ்வளோ பேசியிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அது தெரிஞ்சாலும் கேட்க மாட்டாங்க, தெரியாட்டியும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஊர்க்கிழவி கேங்குல. அந்த குரூப்பிஸ் தான் இப்போ எக்ஸ்போஸ் ஆச்சு. ஓகேவா? அப்போ அந்த இடத்துல Viyana அவர்கள் வந்து சாண்ட்ராவை போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன வேர்டுன்னு கேட்டாக்க அதை சொல்ல தெரியல, பையாச்சு. அதுக்கு அடுத்த FJ வந்தான், செதுக்கிட்டான். FJ பொறுத்தவரைக்கும் செதுக்கிட்டான். வியானோலாம் உடச்சிட்டான். Viyana வந்து அடுத்தவங்களுக்கான உழைப்பை திருடுறா, நாங்கள் ஒரு உழைப்பை போட்டுட்டு இருக்கோம், அந்த உழைப்பை திருடுறங்க பேர்ல அவளுக்கு ஸ்டார் வேணும்னு சொல்லிட்டு அவளே எல்லாத்தையும் முன்னாடி போய் நின்று பண்றா, எங்களை பண்ண விட மாட்டேக்கா. கேட்டா நான் வந்து என்கிட்ட கேட்டாங்க நான் போய் பண்ணேன்னு சொல்லி சொல்றா. அது மட்டும் இல்லாம ஒரு மாதிரி அவளுக்கான அந்த மாடுலேஷன், அந்த வாய்ஸ் மாடுலேஷனை மாத்துறா, அதாவது நிறைய விஷயங்கள் வாண்டடா பண்றா, எல்லாமே ஃபேக்கா இருந்த மாதிரி இருக்கு, எல்லாமே தெரிஞ்சுதான் பண்றான்னு சொல்லிட்டு வச்சு செதுக்கிட்டான் FJ. செதுக்கிட்டான். அந்த பீட்ரூட் மேட்டர்லாம் வருது, பீட்ரூட் ஜூஸ், பீட்ரூட் கலர் எல்லாமே தூக்கி போட்டு மீதி மீதி மிதிச்சிட்டான், சட்னி ஆகிட்டான். Viyana மூஞ்சி செத்து போச்சு. இதே மத்த ஆட்களை சொல்லும் போது மட்டும் வியானாக்கு ஈன்னு சிரிப்பு வரும். இதே இப்ப அவங்கள சொன்னோன்னே Viyana அப்படி இல்லையோ அப்படின்ற மாதிரி மூஞ்சி மாறுது. செதுக்கிட்டான். இதுல தண்ணி பழத்தையும் சேர்த்து போட்டு செதுக்கிட்டான். தண்ணி பழத்தையும் சேர்த்து போட்டு செதுக்கிட்டான். இங்கே தான் FJ மாட்டிக்கிட்டான். ஓகேவா? இல்லைன்னா FJ வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு வந்திருக்க மாட்டான். இங்கே தான் FJ மாட்டிக்கிட்டான். இவன் என்ன பண்ணிட்டான்னா Viyana போட்டு செதுக்கிட்டான். Viyana ஃபுல்லாவே ஃபேக், எல்லாம் வாண்டடா பண்றாங்க, சும்மா மாத்திட்டு நான் தான் கியூட்டு, நான் கியூட், நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்னா கியூட் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வாய்ஸ் மாடுலேஷன்லாம் மாற்றி ஒரு விஷயம் பண்றாங்க, ரொம்ப கன்றாவியா இருக்குது, ஃபேக்கா இருக்குன்னு சொல்லி உடச்சான். உடச்சிட்டு தண்ணி பழத்திட்டு போய் தண்ணி பழத்தை பார்த்து என்ன சொன்னா, தண்ணி பழம் இந்த வீட்டில் வந்து முதுகெலும்பு இல்லாமல் சுத்துறாரு, யார் பேச்சே கேட்டு சுத்திட்டு இருக்காரு, அவருக்கு ஏதாவது ஒன்னா அவர் தான் பேசணும், யாரா பேசினா அதை கேட்டு வந்து பேசுறாரு, அவருக்கு முதுகெலும்பே இல்லை, பேசவும் தெரியல, யாரா பேசுறது மட்டும் தான் பேசுறாருன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்தை மிதிச்சிட்டான். 4 மிதி தண்ணி பழத்துக்கு போட்டான். ஓகேவா? போட்டுட்டு உட்கார்ந்த பிறகு தண்ணி பழம் நேரா நடந்து வந்து வன்மத்தை கக்க வருது. ஓகேவா? தண்ணி பழம் நேரா வந்து நான் ஃபர்ஸ்ட் சாண்ட்ராக்கா சொல்றேன், சாண்ட்ராக்கா இந்த மாதிரி தப்பு பண்ணாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொல்லி சாண்ட்ரா சொல்லி, ஏன்னா சாண்ட்ராக்கு ஒரே கருத்து தான்ப்பா, அவங்க இந்த டாஸ்க்கை கொலை பண்ணது. ஓகேவா? சாண்ட்ரா அவர்கள் முடிச்சு நேரா FJ அவர்களுக்கு வந்தாச்சு. எஃப்ஜேக்கு வந்தோடனே நம்ம தண்ணி பழம் என்ன சொல்றாரு தெரியுமா? இவர் என்ன பார்த்து முதுகெலும்பு இல்லைன்னு சொல்றாரு, இவருக்கு எலும்பே இல்லை, எலும்பே இல்லாம இருக்காரு, இவர் ஒன்னத்துக்கும் ஆமாண்டாரு, ஒளிஞ்சொளிஞ்சு கேம் விளையாடுறாரு, சபரிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காரு, அப்படி ஒளிஞ்சிருக்காரு, இப்படி ஒளிஞ்சிருக்காரு, கேமே ஆடல, சும்மா சும்மா ஃபேக்கா பண்றாரு, அந்த வேலை செய்யற இந்த வேலை செய்யறேன்னு சொல்லி எல்லாமே ஃபேக்கா இருக்குது. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ஏதாவது கெஸ்ட் வந்தா எல்லாருமே தெரிஞ்ச மாதிரி அவங்களும் எனக்கு அங்க தெரியும் இங்க தெரியும்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபேக்கா பண்றாங்க, எல்லாமே ஃபேக் அப்படிங்கிறாப்ல. இவருக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கு ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள வர்ற யாராச்சும் ஒருத்தர், வீட்டுக்குள்ள வர்ற யாரையா ஒருத்தரை இவங்க இங்க உள்ள யாரையாச்சும் எனக்கு தெரியும் இவங்களன்னு சொல்லிட்டு பேசிட்டா உடனே அதை பார்த்துட்டு பொறாமப்பட்டு எப்படி பேசுறா தெரியுமா? அதெல்லாம் ஃபேக்கு, சும்மா இது பண்றான், அவனுக்குலாம் யாரையுமே தெரியாது, அவன்லாம் வெளியே ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் என்னை விட ஃபேமஸ் கிடையாதுமா, அவன்லாம் ஒரு வேஸ்ட்டுமா அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி எல்லாரையுமே மட்டம் தட்டி தான் பேசுறாரு. ஏன்னா அவரோட உலகத்துல இருக்காரு, டுலூலு லைஃப்ல இருக்காரு. அந்த டுலூலு லைஃப்ல அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஓகேவா? அந்த வகையில அவன் ஃபேக், எந்த வேலையும் செய்யல, இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொல்லிட்டு FJ போட்டு அடி அடி அடிக்காப்ல. கொஞ்சம் நஞ்சம் அடி இல்ல, போயிட்டு இருக்க ஒரு அரை மணி நேரம் தாண்டி போகுது. தர்பூசணி போட்டு FJ மிதி மிதி மிதிச்சிட்டு இருக்காப்ல. ரெண்டும் ட்ரிகர் ஆயிட்டு, தண்ணி போல ட்ரிகர் ஆகி என்ன பண்ணேன்னு தெரியாம போட்டு எது எதெல்லாம எடுத்து போட்டு பேசிட்டு இருக்குது. அன்னைக்கு நைட்டு சண்டையில என்ன பார்த்து ஆம்பளையான்னு கேட்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எது எதெல்லாமோ டாபிக் உள்ள வருது. மொத்தத்துல அந்த டாபிக் வந்து ஒரு மாதிரி எல்லையை மீறி போயிட்டு கடைசியில தண்ணி பழமே சரிப்பா நான் போய் உட்காரன்னு சொல்லி உட்கார்ந்துட்டாரு. அந்த லெவலுக்கு போயிட்டு அடுத்த சுபிக்ஷா அவர்கள் வராங்க. சுபிக்ஷாவும் நேரா FJ சொல்றாப்புல. என்ன சொல்றாங்கன்னா, வேலை செய்யல, நிறைய இடங்களை நான் பார்க்கும்போது ஃபேக்காக தெரிஞ்சு, முக்கியமாக நாங்கள் இங்கே கத்திட்டு இருக்கும்போது இவர் வந்து கெஸ்ட்டுக்கு சப்போர்ட்டிவாக அந்த வாசலில் நிற்கேன்னு சொல்லி நின்னாரு. கேட்டால் கெஸ்ட்டு தான் என்ன நிற்க சொன்னாங்கன்னு அங்கே சொன்னார். ஆனால் இப்போ பார்த்தா பிரியங்கா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நிற்க சொல்லன்னு சொன்னாங்க. அப்படி பார்க்க போனால் அவங்க ஃபேக்காக இருந்திருக்காரு, அதனால நான் அவங்கள சொல்கிறேன்னு சொல்லிட்டு காரணமே இல்லாமல் காரணத்தை தேடி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு வியானாவை போட்டு அடிச்சிட்டாங்களாம். வியானாவை போட்டு அடிச்சதுனால ஒரு சைடு தண்ணி பழம் கொந்தளிச்சு வருது, இன்னொரு சைடு சுபிக்ஷா கொந்தளிச்சு வராங்க. இவங்க யாரும் அவங்களுக்கான கேம் ஆடின மாதிரி தெரியல நண்பர்களே.
ஆனா நல்லா இருந்துச்சு இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்றது நல்லா இருந்துச்சு. எல்லாரும் மாத்தி மாத்தி கடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அது பார்க்க சுறுசுறுப்பா இருந்துச்சு. மொத்தத்துல முடிச்சாச்சு. அடுத்த சபரி வந்து Viyana உடைக்கிறான், நீ ஃபேக்குமா, நீ பண்ற விஷயம் நிறைய ஃபேக்கா இருக்கு, சும்மா அந்த சாப்பாடு இப்படி கொடுத்தேன் அப்படி கொடுத்தேன் எல்லாமே நீ வாண்டடா பண்ற, ஒரு மாதிரி உனக்கான அந்த ஒரு கேரக்டரை மாத்தி நான் தான் கியூட்டுன்னு ஒன்று பண்ணிட்டு இருக்க, அது நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் போட்டு உடைக்கான். அடுத்து நம்ம காமு மாமா செதுக்கிட்டாப்புல அந்த சாப்பாடு மேட்டர். ஏன்னா இந்த பொண்ணு கிச்சன் டீம்ல இருந்து ரெண்டு தடவை ரெண்டு பேர் சாப்பாடு கேட்டப்ப மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசியிருக்காங்க. ஒன்னு சபரி ஸ்டாச்சுவா இருக்கப்போ ஒரு தடவை பசிக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் ஏதோ கேட்டிருக்காப்ல, மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஏதோ பேசியிருக்கு. அதனால சபரி சாப்பிடவே இல்லை, மத்தியானம் சாப்பிடாம ஸ்கிப் பண்ணிட்டாப்ல. அப்புறம் நைட்டு எல்லாருமே சேர்ந்து ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிடுன்னு சொல்லி தான் பிரெட் அது இதுன்னு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி. ஆனா அந்த சீனை லைவ்ல காமிக்கல. இந்த பொண்ணு கிச்சன்ல ரூடா நடந்துக்கிட்டு அன்னைக்கு நைட் அதை மாத்துறதுக்கு தான் ரிட்டன் சட்டியோட போயிட்டு எனக்கு சாப்பிடுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு சபரிட்டே கெஞ்சிட்டு இருப்பாப்ல Viyana. ஓகேவா? ஸோ அப்படி ஒன்று நடந்திருக்கு. அடுத்த காமு மாமா ஒரு நாள் சாப்பாடு கேட்டிருக்காங்க. அவர் வெசல் வாஷிங்ல இருந்தார்ல, வேலை நிறைய செஞ்சு கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று சாப்பாடு கேட்டிருக்காங்க. எல்லாரும் சாப்பிடணும் ஒரு நிமிஷம் இருங்க மாதிரி ஒரு மாதிரி கத்திருக்காங்க. அப்ப காமு மாமாவும் சாப்பிடல. ஸோ அந்த விஷயத்தை எடுத்து போட்டு உடச்சிட்டாரு காமு. சாப்பாடு விஷயத்துல நீ ரொம்ப மோசமா இருக்க, சாப்பாடு விஷயத்துல ரொம்ப மோசமா இருக்க, மூஞ்சில் அடிச்ச மாதிரி இது பண்ற, இப்படி பண்ணாத, அவன் என்னென்ன பசியில வருவான்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு காமு மாமாவும் உடச்சிட்டாப்ல, செதற விட்டாப்ல. ஸோ அந்த விஷயமும் எனக்கு உண்மையாவே பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. என்னை பொறுத்தவரைக்கும் இது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைனா ஒருத்தர் ஏதாவது சொல்லி கடைசியில் எஃப்ஜியும் நம்ம அவங்க பேர் என்ன சாண்ட்ரா அவர்களை செலக்ட் பண்ணியாச்சு. கடைசியில் எங்கள் அக்கா ஒரு அடி வாங்குறாங்க. இதுக்கு இடையில நம்ம காமுக்கும் திவ்யா அவர்களுக்கும் ஒன்று நடந்துச்சு. அதில் காமு தேவையில்லாமல் வார்த்தைகள் விட்ட மாதிரி எனக்கு தோணுது. அதை நான் அடுத்த வீடியோவில் ரொம்ப கிளியராக சொல்கிறேன். அதான் நான் சொல்கிறேன்ல, அவர் திரும்பியும் பாரு கூட சேர்ந்து அவருக்கான இந்த வீட்டுக்குள்ள இருக்க டேஸை வந்து குறைச்சிக்க போறாருன்னு தான் எனக்கு தோணுது. இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக பலத்த அடி வாங்குவார். அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ பாருக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காரு, சேர்த்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இங்கே கடைசியில் என்ன நடக்குன்னா, எல்லாருமே திரும்ப திரும்ப போயிட்டு ஒரு சில விஷயங்களை ஆட் ஆன் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லி ஒரு சில விஷயம் பண்ணாங்க. அதில் நம்ம பாரு அவர்கள் போயிட்டு பிரச்சனை பற்றி சொல்லியிருப்பாங்க. பிரச்சனை இப்படி கை வச்சாரு, டப்புன்னு தட்டிட்டாரு. அது ஃபிசிக்கலி ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, ஃபிசிக்கலி ரொம்ப ஹராஸாக இருந்துச்சு, அது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஃபிசிக்கலி எப்படி பண்ணிட்டாப்ல அப்படி பண்ணிட்டாப்லன்னு சொல்லிட்டு அடுத்த காடத்துக்கு நம்ம அக்கா வச்சுட்டாங்க. வச்சோடனே பிரஜன் சும்மா இருப்பாரா, நான் பேசியே தீர்வேன்னு சொல்லிட்டு பிரஜன் எந்திக்க போறாரு. அப்போ பிக் பாஸ் சொல்லிட்டாரு, ஒரு நிமிஷம் இருங்க பிரஜன், உங்களுக்கு நான் தனியாக கேப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு அவங்கெல்லாம் அனுப்பிட்டு கடைசியில் பிரஜனை விட்டாச்சு. பிரஜன் செஞ்சுட்டார். எனக்கு குடும்பம் இருக்குங்க, எனக்கு குடும்பம் குட்டின்னு இருக்கு, எனக்கு வெளி உலக வாழ்க்கை முக்கியம், உன் கண்டென்ட்டுக்கு நான் ஊர்காவாக முடியாது, சரியா? நீ வந்து என்னை தொடக்கூடாது, எனக்கு அது கஷ்டமா இருக்கும். உன்னை யார் என்ன வந்து தொட சொன்னது? உனக்கு நான் பண்ணது உனக்கு கஷ்டமா இருக்கா? நான் தட்டி விட்டதா? இது மாதிரி நீ பண்ணது எனக்கு கஷ்டமா இருக்கு, யார் கேட்டு தொட்ட அப்படின்னு செதுக்கிட்டாப்ல. இதுல காமு மாமா குறுக்க இருந்து அண்ணா அண்ணா அவன் வந்து உங்களை ஒரு அண்ணாவா நினைச்சானா தொட்டா அப்படின்னு உடனே, அண்ணா நினைச்சலாம் யாரும் தொட வேண்டாமான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க FJ ஒரு பாயிண்ட சொல்லிட்டான். என்ன சொன்னான் தெரியுமா? அப்ப நானும் கனி அக்காவும் சேர்ந்து இருக்கிறது என்ன அக்கா தம்பி மாதிரி தானே இருக்கும், அக்கா தம்பி தான் பேசிட்டு இருக்கோம், அதே நீங்க கொச்சப்படுத்தினவங்க தானே, அன்னைக்கு எவனா தட்டி கேட்டீங்களா, அன்னைக்கு எவனா சண்டைக்கு வந்தீங்களா, இப்ப மட்டும் என்ன பொத்துட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு சாரி காஸ், ஹெட்ஃபோன் கீழே வந்துட்டு இப்போ மட்டும் என்ன பொத்துட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு வச்சு செதுக்கிட்டாப்ல. கரெக்டா இல்லையா? அன்னைக்கு இப்போ கனியவர்கள் கூட FJ சேர்த்து வச்சு பேசும்போது யாரும் பெருசாக கொந்தளிக்கல, இதே பாரு தான் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. இன்னைக்கு மட்டும் பிரஜன் பேசும்போது உங்களுக்கு வலிக்குதா? செதுக்கி விட்டாப்ல. இதுக்கப்புறம் என்கிட்ட வராத, உனக்கு ஏதாவது கண்டென்ட் பண்ணி தோணுச்சுன்னா வேற எங்கேயா போய் பண்ணு, என்கிட்ட வராதுன்னு சொல்லி முடிச்சு விட்டாப்ல. மேபி இதுக்கப்புறம் அதை ஏதாவது மேனிபுலேட் பண்ணி உட்காந்து உருட்டிட்டு இருப்பாங்க. அப்படி என்ன உருட்டுறாங்களோ அதை பார்த்து நம்ம அடுத்த வீடியோல சொல்லலாம். உண்மையாவே இவங்க ரெண்டு பேர் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மரான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Viyana எக்ஸ்போஸ் அது எனக்கு போதும். அவங்களுக்கான அந்த கேவலமான கிரிஞ்சி ஃபேக்கான விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.